ஒரு மனுஷனை நீங்கள் இந்த மாதிரி அசிங்கப்படுத்தாதீங்க. ஒன்றும் டைரக்டாக சொல்லுங்க பிரேமலதா கிட்ட, அண்ணன் வந்து சம்பாரிச்சு வச்சுட்டு போயிருக்காரு இல்லைங்க, அதுல வந்து ஒரு 100 கோடி போட்டு ஒரு படத்தை எடுங்க. இன்னைக்கு RK Selvamani field out ஆன ஒரு இயக்குனர். அவரே சொல்றாருல்ல, நான் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரோஜா போடுறது தான் சாப்பாடு. இப்போ வந்து அவருக்கு வந்து தனக்கான ஒரு சேமிப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20% வச்சுக்கிட்டு மீதி எல்லாத்தையும் அவர் வந்து கொடுத்து ஹெல்ப் பண்றாருன்றது தான் சொல்றாங்க.
ம்.
தவிர Lawrence வந்து எப்பவுமே வந்து ஒரு சீப் பப்ளிசிட்டி உள்ள நபர். யாரு வந்து என்ன ஃபெமிலியரா இருந்தாலும் அந்த புகழ் வெளிச்சம் நம்ம பக்கம் அடிக்கணும்னு நினைப்பார். ஜல்லிக்கட்டுக்கு போனார், அங்க என்ன சொன்னாரு உங்களுக்கு தெரியும்.
ஆமா.
இத்தனாயிரம் கொடுத்தா அத்தனாயிரம், அந்த அத்தனாயிரம் வாங்கினவன் எங்க இருக்கிறான்னு தெரியல.
இப்போ அடுத்ததா பாத்தீங்கன்னா, மியூசிக் டைரக்டர் வந்து அனிருத்த வந்து அடிச்சு காலில இப்போ ஒரு படி மேல போய் சினிமா இண்டஸ்ட்ரி ஓடுறதே வந்து ஏங்குறதே வந்து அனிருத்தாலன்ட்டாங்க சார்.
அனிருத்தால தான். பட் இந்த படத்துல வந்து எவ்வளோ தூரம் ஒர்க் அவுட் ஆச்சு? ரைட், நான் வந்து கூலி படத்தை நான் சொல்லவே இல்லை. அது ஸ்பெஷலாக போட்டிருந்தாரு, அது கேட்டால் சொந்தக்காரன்னு சொன்னாங்க, அதெல்லாம் அது வேற விஷயம் வச்சுங்களேன். ரஜினிக்காக தான் இப்படி போட்டாருன்னு சொன்னாங்க. ஆனால் வந்து ஒர்க் பண்ணுறாரு. இப்போ இதில் கூட தான் உங்களுக்கு வந்து மதராசியில் கூட ஒர்க் பண்ணியிருக்காரு தான்.
ம்.
பட்டு அந்த அளவுக்கு போகலையே. வழக்கமாக கேட்குற அந்த பிஜிஎம் தான் இருந்தது.
ஆமா.
பாடல்கள் கூட எதுவுமே நிற்கவே இல்லையே. ஒரு ரெண்டு பாடலில் ஒரு பாடலாவது நிற்கணும். நின்னாதான் அப்போ வந்து நமக்கு வந்து அந்த பிஜிஎம் சேர்த்து, ஒன்லி பிஜிஎம் மட்டுமே பார்க்க முடியாதுல்ல. பிஜிஎம் நல்லா கொடுத்துருந்தார், ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக கொடுத்துருப்பார் பிஜிஎம்.
ஆனா அதுவே ஹைலைட்டா பண்ண முடியாது.
அதுதான். ஓ, நாகார்ஜுனா வரும்போது ஒரு பிஜிஎம், ஒவ்வொரு வில்லனை காட்டும் போதெல்லாம் ஒரு பிஜிஎம் கொடுக்குறாருல, அது வந்து இப்போ அந்த கூலியில் நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. மதராசியில் ஒர்க் அவுட் ஆகலையே. ஏற்கனவே கேட்ட மாதிரியே இருந்துச்சு. உங்களுக்கு எப்படின்னு தெரில, எனக்கு அப்படி. ஏன்னா நான் 2-3 தடவை கூலி பார்த்ததுனால எனக்கு அது அப்படியே காதில் வந்து அந்த கூலி படத்தில் இருக்க அந்த பிஜிஎம்மே வந்து இங்கே மதராசியில் இருந்த மாதிரி இருந்தது. பெருசாக வந்து பேச முடியல.
கேட்சியா இல்ல.
பட் என்ன இருந்தாலும் வந்து ஒரு இயக்குனர், அதாவது ஒரு இசையமைப்பாளர் வந்து ஒரு மெலோடி சாங்கு இல்லை ஏதாவது ஒரு இந்த மாதிரி ஒரு பாடல் மனசில் நிற்கிற மாதிரி ஒரு பாடல் ரெண்டு பாடல் கொடுத்தா தான் பெஸ்ட்டு மியூசிக் டைரக்டர். சும்மா நான் வந்தேன் டம்ம டம்மன்னு அடித்தேன் அப்படின்னு சொல்கிறதுலாம் அர்த்தமே கிடையாது. நிற்கணும், ஒரு பாட்டு ரெண்டு பாட்டாவது மனசில் வந்து நிற்கணும். நீங்கள் பாடலே இல்லாமல் படம் எடுத்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் படத்தில் பாடலுக்கு வந்து அந்த பாடல் நிற்கலன்னு சொன்னால் அப்போ அங்கே வந்து கம்போசிங்கில் வந்து அவருக்கு வந்து
ஏதோ ஒரு லேக் இருக்கு.
இருக்குன்ற மாதிரி ஆயிடுது.
ஏன் சார் இப்போ படம் நிறைய எல்லா ஹிட்டான படமே ரீ ரிலீஸ் ஆயிட்டு இருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம RK Selvamani சாரோட மிகப்பெரிய மூவி கேப்டன் பிரபாகரன் ரீ ரிலீஸ் ஆகி நல்லா இதா இருக்கு. ஒருவேளை அவரு கூட கேப்டன் பிரபாகரன் 2ன்னு ஏதாவது எடுப்பாரோ?
அது நீங்கள் வந்து ரீரிலீஸில் அப்போ வந்து நீங்கள் சொல்கிறதெல்லாம் வந்து நம்ம நீங்கள் கணக்கில் எடுக்க முடியாதுங்க.
எடுத்துக்க முடியாது.
அது சில நேரங்களில் அந்த குடும்பத்தில் இருக்கவங்களை என்கரேஜ் பண்ணுறதுக்காக அப்படிலாம் பேசுவாங்க.
ம்.
நான் சொல்கிறேன், இப்போது கேப்டன் பிரபாகரன் ரெண்டு இருக்குன்னா எத்தனை சந்தர்ப்பம் அவருக்கு கிடைச்சிருக்கும் அது சொல்கிறதுக்கு? உண்மையிலேயே அப்படி பிளான் இருந்ததுன்னா எத்தனை சந்தர்ப்பம் உங்களுக்கு கிடைச்சிருக்கும்? கேப்டன் இறந்த பிறகு அவருடைய
ஆமா, அப்பெல்லாம் சொல்லிருக்கலாமே.
பையனை வச்சு எடுக்கிறேன்னு சொல்லிருக்கலாம்.
அவருடைய நிகழ்ச்சி வந்து நடிகர் சங்கம் சார்பாக ஏதோ பண்ணாங்க இல்லையா, இந்த மேடை நிகழ்ச்சி, அங்கே நீங்கள் அறிவிச்சிட்டிங்கன்னா அந்த குடும்பத்துக்கு ஒரு சப்போர்ட் ஆதரவாக இருக்கும். சரி, படைத்தலைவன் ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆச்சுன்னு தெரியும், சரிங்களா? அது ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு டிவி ட்ராமா மாதிரி தான் இருந்துச்சு அந்த படம், சரியாகவே இல்லை. ஆனால் அங்கே போய் நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா ஆகா ஓகோன்னு சொன்னீங்க. அது வந்து ஒரு வார்த்தைக்காக அந்த இடத்துல வேற என்ன சொல்ல முடியும் அப்படிதான் நீங்கள் சொல்ல முடியும். ஆனால் அப்படி சொல்லிட்டு அதுக்கு அடுத்தது வந்து நான் வந்து பிரபாகரன், அதாவது கேப்டன் பிரபாகரன் 2 எடுக்க போகிறேன், இல்லை நான் வந்து தம்பி வச்சு ஒரு படம் எடுக்க போகிறேன்னு சொன்னால் கூட பரவாயில்ல. இப்போது இவர் வந்து RK Selvamani வந்து அவர் ஏற்கனவே அவர் சொந்தம் தயாரிப்பாளர் வந்து, அதாவது இயக்குனராக இருந்திருக்கிறார், தயாரிப்பாளராக இருந்திருக்கிறார்னு வச்சுங்களேன். நீங்கள் உண்மையிலேயே ஒரு ஐடியா இருந்ததுன்னா எத்தனையோ சந்தர்ப்பங்கள் கிடைச்சு அப்போல்லாம் சொல்லவே இல்லை. இப்போ கேப்டன் பிரபாகரன் ரீரிலீஸ் பண்ணுறீங்க, அப்போது அது மூலமாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு வெற்றி படம்ன்றது இன்னும் வந்து அடுத்த வாரம் 10 நாட்கள் ஃபுல்லாக போச்சு, நானும் போய் பார்த்தேன். அப்போ நீங்கள் அந்த வார்த்தையை சொல்கிறீங்கன்னு கேட்டால் நான் கேப்டன் பிரபாகரன் வந்து 2 எடுக்க போகிறேன்னு சொல்லி சொல்கிறீங்க. அது ஏதாவது எதிர்கால திட்டம் ஏதாவது இருக்கான்னா எதுவுமே இல்லை. அந்த நேரத்தில் வந்து ஏதோ அரசியல்வாதிகள் வந்து பேசுகிற மாதிரி எனக்கு ஒன்றும் அவர் எடுக்கக்கூடாதுன்னு நான் சொல்லவே இல்லை, உண்மையாக ஆத்மார்த்தமாக சொல்லவே இல்லை. நான் Lawrence சொன்னதையும் நான் ஒப்பிட்டு பார்க்குறேன், பெரிய வித்தியாசம் இருக்க மாதிரி தெரியல. Lawrence ஒரு முறை சொன்னார், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவர் தம்பி இவரை வந்து வச்சு நான் வந்து சண்முக பாண்டியனை வச்சு நான் வந்து ஒரு அதை வந்து படம் சண்முக பாண்டியனை வச்சு யார் தயாரிப்பாளர் படம் எடுக்கிறாங்களோ அப்படிதான் சொன்னார்.
படம்
அவங்க இறந்த டைமில் தான்.
அந்த இறந்த டைம்ல தானே சார்?
அது எப்பயுமே வந்து அவர் வந்து ஒரு விளம்பர பைத்தியம் தான் Lawrence, விளம்பர பைத்தியம்.
<laughs>
அவன் என்ன சொல்லிட்டான் வந்து, சண்முக பாண்டியன் வந்து யாராவது வச்சு தயாரிப்பாளர் படம் எடுத்தாங்கன்னா நான் ஃப்ரீயாக நடிச்சு கொடுக்க தயார். இன்னமும் வந்து ஒரு 100 படம் நடிச்ச மாதிரியும் அது ஒரு 10 நேஷனல் அவார்டும் ஒரு 5 ஆஸ்கார் அவார்டுனா தயாரிப்பாளர்னா ஏதோ வீட்டு வாசல் லைனில் நிற்கிற மாதிரியும், இவனுக்கே படம் கிடையாது. இவனே ஒரே டைப்பாக தான் காஞ்சனா 1 2 3ன்னு சொல்லிட்டு காஞ்சனாவை காயாடி வந்து காஞ்சனா படம் சும்மா அது வந்து வேற ஒன்றும் இதை தாண்டி உங்ககிட்ட ஒன்றும் பெருசாக ஒன்றும் கிடையாது.
ஒரு பாவம், ஒரு பேய் படத்தை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்காரு.
சரி, அது நான் கேட்குறேன், நீ தயாரிப்பாளர் தானே? நான் செல்வமணிக்கும் அதே தான் நான் சொல்கிறேன். செல்வமணிக்கிட்டையாவது நம்ம போவோம், சரி அவர் இந்த நிகழ்ச்சியில் ஏதோ பூஸ்ட் பண்ணுறதுக்காக ஏதோ பேசினாலும் வச்சுக்கோங்க, எடுத்தா சந்தோஷம் தான் நமக்கு. ஆனால் அந்த படம் ரிலீஸ் ஆகும் போதும் நீங்கள் படைத்தலைவர் ரிலீஸ் ஆகும் போதும் நீங்கள் அந்த வார்த்தைலாம் நீங்கள் சொல்லவே இல்லை. நியாயமாக அங்கே தான் சொல்லியிருக்கணும் நீங்கள். இப்போ என்னாச்சுன்னா, Lawrence சொன்னதையும் செல்வமணி சொன்னதையும் நான் ஒப்பிட்டு பார்க்குறேன். யாராவது தயாரிப்பாளர் படம் எடுத்தாங்கன்னா நான் வந்து ஃப்ரீயாக நடிச்சு கொடுக்குறேன்.
ஃப்ரீயா நடிச்சு
இப்போ செல்வமணி என்ன சொல்றேன்னா, யாராவது தயாரிப்பாளர் வந்தீங்கன்னா நான் வந்து கேப்டன் பிரபாகரன் 2 எடுக்கிறேன்.
படம்
நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் கேப்டன் பிரபாகரன் 2 எடுத்தால் கூட நீங்கள் இன்னைக்கு படம் இல்லாமல் தானே இருக்கீங்க. இப்போ செல்வமணியே வந்து தொடர்ச்சியாக படம் வந்து இயக்கிட்டு இருந்தாருன்னு வச்சுங்களேன், நான் சரின்னு போவேன். அப்போ வந்து வெயிட்டிங் வந்து யாராவது தயாரிப்பாளருக்காக வெயிட் பண்ணுறாருன்னு சொல்லலாம். நீங்கள் சொந்த படம் தயாரித்து அதுக்கப்புறம் எல்லாம் அதெல்லாம் கடந்து போய் ஃபீல்ட் அவுட் ஆகிட்டீங்க.
ஃபீல்ட் அவுட்டே ஆயாச்சு.
இயக்குனராக நீங்கள் ஃபீல்ட் அவுட் கிடையாது. நீங்கள் வந்து ஒரு ஃபெப்சிக்கு வந்து நீங்கள் வந்து தலைவராக இருக்கீங்க, அவ்வளோதான். இயக்குனராக ஃபீல்ட் அவுட் ஆகிட்டீங்க. அப்போ பாருங்க, ஒரு தயாரிப்பாளர் கிடைக்கணும். என்ன கிடைக்கணும்னா, படைத்தலைவன் மாதிரி ஒரு படம் வந்து உங்களுக்கு தெரியும், படம் வந்து ஃப்ளாப் படைத்தலைவன். அப்போது விஜயகாந்த் அவர்களுடைய முகத்துக்காக ஒரு தயாரிப்பாளர் வந்து சண்முக பாண்டியனும் நடிக்க வைக்கணும், செல்வமணிக்கும் நம்ம செல்வமணிக்கும் ஒரு வாய்ப்பு தரணும்.
ஃப்ரீயா இது பண்ணலாம்.
இது எப்படி இருக்கு?
ஒரே கல்ல 2 மாங்கா.
ஒரு மனுஷனை நீங்க இந்த மாதிரி அசிங்கப்படுத்தாதீங்க. ஒரு மனுஷனை நீங்க அசிங்கப்படுத்தாதீங்க. ஒன்றும் டைரக்டாக சொல்லுங்க பிரேமலதா கிட்ட, அண்ணன் வந்து சம்பாரிச்சு வச்சுட்டு போயிருக்காரு இல்லைங்க, அதில் வந்து ஒரு 100 கோடி போட்டு ஒரு படத்தை எடுங்க, நான் டைரக்ட் பண்ண டைரக்டாக அவங்கள்ட்டே கேளுங்க.
அவர் அதான் மீன் பண்றாரு சார்.
டைரக்டாக அதுதான் சொல்றேன், டைரக்டாக நீங்கள் அப்படியே கேட்டுருங்க. செல்வமணி அண்ணன் என்ன சொல்லணும், நேராக போயிட்டு மேடம் நீங்கள் வந்து அண்ணன் வந்து வச்சுட்டு போயிருக்காருல, ஏதாவது சொத்தை விற்று இப்போ காலேஜ் கூட விற்றீங்கல்ல, ஒரு 100 கோடி போட்டு ஒரு படம் எடுங்க, அதை நான் இயக்குறேன். நான் தான் சொல்கிறேன்ல, அந்த படம் நல்லா இருந்து நான் இன்னும் சொல்றேன், இப்போ நான் சொல்கிறேன் படம் நல்லா இருக்கும். அந்த விஜயகாந்த்ன்ற மாமனிதனுக்காக அந்த படம் வந்து ரீரிலீஸ் ஆகும்போது 10 நாள் தேட்டரில் ஓடிச்சுன்னா அந்த படத்தோட மேக்கிங்கும் நல்லா தான், இல்லைன்னு சொல்லவே இல்லை.
ம்.
ஆனால் இன்னைக்கு ஆர்கே செல்வமணி ஃபீல்ட் அவுட் ஆன ஒரு இயக்குனர், ஆமாவா இல்லையா?
ஆமா, கண்டிப்பா ஃபீல்ட் அவுட்.
அப்புறம் நீங்க என்ன வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுதான் நான் சொல்றேன், அவரே சொல்றாருல்ல, நான் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரோஜா போடுறது தான் சாப்பாடு, நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்காதீங்க, சாப்பாடே ரோஜா போடுற சாப்பாடு தான்.
வைஃப வச்சு இப்ப கொஞ்சம் ஃபேமஸா இருக்காரு.
அப்படி இருக்கும்போது நான் படத்தை இயக்குறேன்னு சொன்னேன், இதெல்லாம் நல்லா இருக்கா சொல்லுங்க? ஒரு மனுஷன் நீங்க அசிங்கமா அவனை விட்டுருங்க, அவனே வந்து நீச்சல் அடிச்சு அப்படியாவது வந்து பார்த்தீங்கன்னா கேப்டனுடைய வந்து போட்ட அந்த இதை சொன்ன அந்த புண்ணியம் இருக்குல்ல, கேப்டன் சம்பாரிச்ச புண்ணியத்துல அந்த பையன் எப்படியோ வந்துருவான் மேலே. நீங்க மூடிட்டு இருந்தீங்கன்னா போதும்.
ஆமா.
Lawrence-க்கும் சேர்த்து இப்போ Lawrence எங்கேயாவது இருக்கிறத பார்த்தீங்கன்னா, படைத்தளம் ரிலீஸ் ஆகும் போது பார்த்தீங்கன்னா அதை பற்றி பேசவே இல்லை, பேசவே இல்லை.
ஆஹா.
அவன் வந்து ஒரு சீசன் பறவை மாதிரி திடீர்னு வருவான், அந்த சீசன்ல வந்து ஆகா திடீர்னு பாலா வரும்.
சார், Lawrence பேசணும்னா கூட 4, 5 பொண்ணுங்க இருக்கணும் சார்.
அதுதான் சொல்றேன், நான் என்ன கேட்கிறேன், இவன் விளம்பர பைத்தியம். நீங்க இப்ப நான் கேட்கிறேன், படைத்தளம் ரிலீஸ் ஆன போது அந்த படத்தை பத்தி பேசி ஈஸி ஏதாவது ஒன்று பண்ணீங்களா? நானும் நீ ஒரு தயாரிப்பு நிறுவனம் வச்சிருக்கீங்க, ஆர்கே செல்வமணியும் தயாரிப்பு நிறுவனம் வச்சிருக்கீங்க. அப்போ நீங்க என்ன செய்யணுங்கன்னா வந்து நான் தம்பிக்காக நான் எடுக்கிறேன், நான் கேப்டன் பிரபாகரன் வந்து நான் 2 எடுக்கிறேன், இல்லை வந்து இதே Lawrence சொல்லணும், என் படத்துல நான் வாய்ப்பு தரேன், காஞ்சனாலும் வந்து ஒரு முக்கியமான ரோல் நான் தரேன் அப்படி சொன்னாலும் கூட பரவாயில்ல.
ஆ.
தயாரிப்பாளர் வந்து படம் எடுக்கணுமா சண்முக பாண்டி வச்சு, இவர் ஃப்ரீயாக நடிச்சு கொடுப்பாராம். ஏன்னா அவ்வளோ டிமாண்ட் இவருக்கு, ஏன்னா பயங்கர பிஸி பாருங்க.
இப்ப நீங்க Lawrence சொல்லும் போது எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது சார். ஆங்கரா வந்து சக்சஸ் ஆன பட்டியல்ல வந்து சிவகார்த்திகேயனையாவது கொஞ்சம் அக்செப்ட் பண்ணிக்கலாம். KPY Bala வந்து என்னால ஏத்துக்கவே முடியல. அவர் வந்து நிறைய உதவி பண்றேன்னு வேற, அதுவும் கேமராவோட தான் அவர் உதவி பண்ணுவாரு.
இதுல
கேட்டா அதுக்கும் Lawrence இவரும் சேர்ந்து பண்றாங்கன்றாரு.
இல்லை அது அப்படி இல்லை, இங்கே நல்லா புரிஞ்சுங்க. KPY Bala பற்றி நான் ஃபுல்லாக விசாரிச்சேன். நிறைய நெகட்டிவான விஷயம் வரும்போது நான் விசாரிச்சிட்டேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து 2 விஷயத்தில் அவருக்கு இன்கம் இருக்குது.
ம்.
நான் விசாரிச்சேன், 2 விதத்தில் அவருக்கு இன்கம் இருக்குது.
ம்.
ஒரு விதத்தில் எனக்கு நான் ரொம்ப டீப்பாக நான் விஜய் டிவிக்கு உள்ளேயும் போயிட்டு நான் வந்து சில பேர்கிட்ட விசாரித்தேன். உண்மையிலேயே வந்து இவர் என்னதான், இவர் பின்னாடி யார் தான் இருக்காங்க, இவ்வளோ உதவி பண்ணுறாங்கன்னு சொல்லி கேட்கும்போது 2 விஷயம் ஒன்று வருது.
ஆ.
ஒன்று, அவர் வந்து இந்த ப்ரோக்ராமில் வந்து அவருடைய ஃபஸ்ட்டு ஷோவில் வந்து எல்லாத்தையும் எடுத்து பார்த்து சில பேர்கிட்ட வந்து அவர் வந்து அங்கே, அதாவது நான் அந்த ப்ரோக்ராமுக்காக அந்த வந்து இந்த கேபிஒயில் வந்து அவர் சம்பாரிச்ச பணத்தை தாண்டி செலிபிரிட்டியாக பல இடங்கள்ல அவங்கள கூப்பிட்றாங்க.
ம்.
ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸும் பண்ணுறாரு. ஸோ அதுலேருந்தும் வந்து அவருக்கு சில தொகைகள் வருது.
ம்.
ஸோ இந்த தொகைகளை வச்சு தான் அவர் வந்து பண்ணுறாரு. இப்போ வந்து அவருக்கு வந்து தனக்கான ஒரு சேமிப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20% வச்சுக்கிட்டு மீதி எல்லாத்தையும் அவர் வந்து கொடுத்து ஹெல்ப் பண்ணுறாருன்றது தான் சொல்கிறாங்க தவிர வேற எங்கேயாவது இவருக்கு டொனேஷன் கொடுத்து அந்த பணத்தை வச்சு ஏதாவது இவர் பண்ணுறாரான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லவே இல்லை.
ம். ம். கிடையாது.
முழுக்க முழுக்க பண்ணுறாங்க. நாங்கள் வந்து 10% பண்ணுறோம் சார். ஒருத்தர் அவர் கூட சக நடிகர் தான், கேபிஒயிலே இருந்தவர் தான். அதில் அவர் சொல்கிறாரு என்னென்னா, நாங்கள் ஒரு 10% பண்ணுறோம் சார், அவன் ஒரு 60-70% பண்ணுறான், அவ்வளோதான் வித்தியாசம். எங்களுக்கு 1 லட்ச ரூபா கிடச்சிச்சுன்னா நாங்கள் வந்து கேட்டால் ஒரு 10,000 ரூபா செலவு பண்ணுறோம், ஒரு 5,000 ரூபா செலவு பண்ணுறோம், அவ்வளோதான். ஆனால் அவர் ஒரு 50,000 60,000 செலவு பண்ணுறாரு, அப்படி தான் வந்து சொல்கிறாங்க. அது தொடர்ச்சியாக வந்து அவருக்கு இந்த பாப்புலாரிட்டி கிடைச்ச உடனே அவரை பல நிகழ்ச்சிகளுக்கு கூப்பிட்றாங்க.
இதுல எனக்கு ஒரு சந்தேகம் சார். அதாவது வந்து ஆ.
இதில் ஒன்று சொல்லி முடிச்சிடுறேன் நான் உங்களுக்கு, நீங்கள் உங்கள் சந்தேகத்தை கேளுங்க. Lawrence வந்து எப்பவுமே வந்து ஒரு சீப் பப்ளிசிட்டி உள்ள நபர். யாரு வந்து என்ன ஃபெமிலியராக இருந்தாலும் அந்த புகழ் வெளிச்சம் நம்ம பக்கம் அடிக்கணும்னு நினைப்பார். இப்போ ஜல்லிக்கட்டுக்கு போனார், அங்கே என்ன சொன்னாரு உங்களுக்கு தெரியும்.
ஆமா.
இத்தனாயிரம் கொடுத்தா அத்தனாயிரம், அந்த அத்தனாயிரம் வாங்கினவன் எங்கே இருக்கிறான்னு தெரியல. கடைசியில் அவங்க எல்லாரும் அடிச்சு வரட்டும் போது பார்த்தீங்கன்னா இவர் எங்கே இருந்தாலும் தெரியல, நான் சும்மா பார்க்க போயிருந்தேங்கன்னு சொல்லிட்டாரு. ஸோ இது வந்து ஒரு சீப் பப்ளிசிட்டி உள்ள நபர் தான் வச்சுங்களேன். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா சரி நான் கேட்குறேன், நீ சண்முக பாண்டியனுக்கு வந்து நீ வந்து தயாரிப்பாளர் கிடைக்கணும், அதுக்கப்புறம் நீ ஃப்ரீயாக நடிக்கணும். இந்த தம்பி பணமே வச்சிருக்கிறார்.
ம்.
எந்த தம்பி பணம் வச்சிருக்க, ஏன் ஒரு படம் வந்து எடுக்க வேண்டியதானே, அவர் வச்சு ஒரு ஹீரோ வச்சு எடுக்க வேண்டியதானே.
KPY Bala.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஷெரீப் பண்றவர் எடுத்திருக்கிறாரு, அதில் வந்து பிரதானமாக இவருடைய பணம் இருக்குன்னு சொல்றாங்க. அதை விசாரிக்கும் போது பார்த்தேன், தயாரிப்பாளருக்கும் இவருக்கும் வந்து ஒரு சப்போர்ட்டிங்காக இருந்திருக்கிறாரு.
டீலு.
படம் வந்து வெற்றிகரமாக ஓடிச்சுன்னு வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, இந்த அருணாசலம் படத்தில் ரஜினிக்கு வந்து ஒரு சவால் இருக்கும், ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுத்துருவாங்க, அதை செலவு பண்ணணும்.
ஆமா.
அவர் செலவு பண்ணுறதுக்காக சில வந்து தொழிலை போய் இறங்குவார். சினிமாவை எடுத்தால் நஷ்டமாயிருவான்னு சொல்லிட்டு சினிமா போய் எடுப்பார். அந்த சினிமா ஓஹோன்னு ஓடும். அப்போ தான் மறுபடியும் பணம் வந்து சேர்ந்துடும். இந்த பணம் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பணம் ஆயிரும். அந்த செலவு அந்த மாதிரி பணம் செலவு பண்ணணும்னு நினைக்கும் போது அந்த மாதிரி இந்த பையனை பொறுத்த வரைக்கும் இந்த படம் சப்போஸ் லாஸ் ஆயிருந்துன்னு வச்சுங்களேன், அடிதான்.
ரேஸ்ல விடுவாரு.
ஆஹா, KPY Bala வந்து ஒரு படத்துல இயக்குனராக சாரி நடிகராக நடிக்கணும்னு நடிச்சு அந்த படம் வந்து காலியாச்சு. அவன் நேரம் இவன் படம் காலியாயிடுச்சு, சிவகார்த்திகேயன் படம் காலியாயிடுச்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் மார்க் ஆயிடுச்சு. இவனுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா அடுத்து 4 படம் ரெடி
யாருக்கு?
பாலாக்கு.
அப்படியா?
எப்படி பாருங்க, படம் ஓடிட்டு இருக்கு, நல்லா போயிட்டு இருக்கு, இன்னைக்கு கூட போயிட்டு இருக்கு.
ம்.
பட் இன்னும் சொல்ல போனால் படத்தில் உங்களுக்கு நல்லா தெரியும், நீங்க படம் பார்த்தீங்கன்னா தெரியும், பாலாஜி சக்திவேல் நல்லா ஸ்கோர் பண்ணியிருப்பார். ஆனால் பேசுறதெல்லாம் KPY Bala KPY பாலான்னு பேசுறீங்க. ஆனால் படத்துக்குள்ளே போனீங்கன்னா பாலாஜி சக்திவேல் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெரிய அளவில் ஸ்கோர் பண்ணியிருப்பார். அந்த படமே அப்படிதான் இருக்கும். அவர் மேலே தான் வந்து ஆடியன்ஸ்க்கு எல்லாமே அனுதாப பார்வை போயிடும். படம் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும் சொல்கிறேன்.
பாக்கல, பாக்கல.
அதனால் கதை அப்படி.
படமும் பார்த்தீங்கன்னா ஒரு புது களம் தான், அது புது கதை களம் தான். வீடு விட்டு ஓடி வரவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனசில் ஒரு ஏக்கம் இருந்துகிட்டே இருக்கும். எல்லாரும் மாதிரி நமக்கு கல்யாணம் நடக்கலையே, கோயில் வச்சு தான் நம்ம கல்யாணம் பண்ணிட்டோம், எல்லாரும் மாதிரி சொந்த பந்தங்கள் மேலத்தாளங்கள் முழங்க உற்றார் உறவினரெல்லாம் வந்து நம்ம கல்யாணம் பண்ணாக்கா அந்த கல்யாணம் நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு ஒரு ஏக்கம் இருக்கு இல்லையா? அந்த ஏக்கத்தை மையமாக வச்சு தான் அந்த படம். அவங்களுக்கு வாரிசே இல்லாத போது அந்த அந்த கல்யாணத்தை கூட வந்து 60ஆம் கல்யாணம் கூட பிள்ளைகள் பண்ணுறதுக்கு பிள்ளைகள் இல்லையேன்னும் போது அந்த கல்யாணத்தை பண்ணுறதுக்கு முன் வர்றவர் தான் KPY Bala. So நல்ல கிரவுண்ட் ஸ்ட்ராங்கான கதை தான் அது. அதில் வந்து ஸ்க்ரீன் பிளே வேணா அப்படி இப்படி கொஞ்சம் லாஜிக் எரர் வேணா இருக்கலாம். படம் வந்து கிளைமேக்ஸ் வந்து சொதப்பல் தான். பட் எல்லாம் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே 2 பேர் பெரிய அளவில் பேசப்படுறாங்க. 2 பேர்ல 4 பேர் பேசப்படுறாங்க. 4 பேரில் ஒன்று அர்ச்சனா, நமிதா வந்து ஒரு புதிய ஹீரோயின், இன்னொரு ரெண்டு பேர்னா பாலாவும் பாலாசக்தி. 4 பேர் மையப்படுத்தி தான் படமே ஓடுது. ஆனால் படம் வந்து வெற்றிகரமாக போயிடுச்சு. இப்போ அடுத்த படம் இப்போ என்ன, இப்போ வந்து இது லாபம் தானே. ஸோ அதனால் நான் கேட்ட வரைக்கும் நெகட்டிவாக வந்து அவருக்கு எங்கேயோ இருந்து பணம் வருதுன்னா இந்நேரம் விட மாட்டாங்க.
ம்.
அது என்னன்னா அந்த கொடுக்குற குணம்னு ஒன்று இருக்குல்ல, அதுதான் அங்கே பாராட்டணும். யார் யார் சொன்னாலும் சரி, அது வந்து நான் வந்து மேடையில் பேசுகிறவங்க மட்டுமே இல்லை, அதை கடந்து இப்போ மேடையில் பேசாதவங்க இருக்காங்கல்ல, அவர் வந்து அவர்கிட்ட உதவி வாங்கணுங்கிற கூட நான் கேட்கவே இல்லை. பொதுவான பார்வையில் இருக்க பார்க்கணும் கேட்டால் இல்லைங்க, அவர் வந்து அவருக்கு சம்பாதிக்கிற பணத்தை ஒரு குறிப்பிட்ட எல்லாரும் வந்து 10% பண்ணுவாங்க, அவர் ஒரு 70-80% பண்ணுறாரு அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
ஆனா ஏன் சார் கேமராவோட போய் பண்றாரு?
அது கரெக்ட். நீங்கள் கேட்குற கேள்வி எனக்கு கூட அதை வந்து பார்த்தீங்கன்னா அதில் உடன்பாடு இல்லை தான், அது உடன்பாடு இல்லை தான்.
நான் சொல்லட்டுமா?
ஆனால் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா இப்படி சொல்கிறாங்க, அது முடிச்சிடறேன் அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுங்கள்.
<laughs>
சில பேர் இதை கேட்டுட்டு சொல்கிறாங்க, சில அறிவாளிகள் சொல்கிறாங்க என்னென்னா அவர் கொடுக்கறத பார்த்துட்டு இன்னும் பல பேருக்கு உதவி செய்யணுன்ற எண்ணம் வரும் அப்படின்றாங்க.
கிடையாது.
அப்படி யாரும் போய் செஞ்சா மாதிரி எனக்கு தெரியல. பட் அது வந்து ஒன்று, அது எனக்கும் அதில் உடன்பாடு இல்லை. அதாவது கேட்டினா ஒரு என்ன சொன்னால் ஒரு விளம்பரத்துக்காக கொடுக்குற மாதிரியும் அது ஆயிடுது அப்படின்னு அந்த ஒரு பார்வை இருக்கு. ஏதோ ஒன்று போய் சேர்ந்தா சரி, யாருக்கோ ஒருத்தர் கொடுக்குறாங்க, நம்ம ஏன் அதை வந்து குறையா சொல்லணும்? சில பேர் வந்து
ஒருவேளை அது சூட்சமமா இருக்கும் சார். அதாவது இன்னைக்கு நான் வந்து கேமரா நான் போறேன், கேமராமேன் வந்துரு அப்படின்னு நான் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் நான் இன்வெஸ்ட் பண்ணுவேன் சார்.
இல்லை அந்த மாதிரி சில பேருக்கு இருக்கு.
அது நீங்க பாப்பீங்க, எல்லாரும் பாப்பீங்க. உடனே நீங்க சரி இந்த பொண்ணு நமக்கு தெரிஞ்ச பொண்ணாச்சே, அவளை கூப்பிட்டு ஸ்பெஷல் கெஸ்டா அந்த மாதிரி உதவி எல்லாம் பண்ணிட்டு இருக்கு.
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் சொல்றது 100% கரெக்டு. நான் சொல்றேன் பாருங்க, நல்லா பாருங்க. இங்கே விளம்பரம் இப்போ இதுக்கு முன்னாடி என்னை வந்து நான் பிரிண்ட் மீடியாவில் கடுமையாக உழைச்சேன். என் சொத்தெல்லாம் கூட இழந்தேன் ஒரு 10 வருஷம்.
<laughs>
அன்றைக்கி யாருமே என்னை கூப்பிடவே இல்லை, யாருமே என்னை கூப்பிடவே இல்லை. ஆனால் அது நம்மளை வந்து யாரும் சீண்டவே இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இந்த மீடியா, சோஷியல் மீடியா வந்த பிறகு வந்து ஒரு 10 இன்டர்வியூ தான் கொடுத்தேன்.
<laughs>
அதுக்கப்புறம் ஸ்கூல் ப்ரோக்ராம் கொஞ்சம் வரீங்களா சார் அப்படின்னு சொல்லி கூப்பிட ஆரம்பித்தேன். உண்மை இது. அந்த ஸ்கூல் ப்ரோக்ராம் நான் போனேன். அங்கே தடல் புடலாம் வந்து இது அது கேட்டேன். அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க, குடிக்க தண்ணி மட்டும் கொடுங்கன்னு சொல்லிட்டு நேரம் டீ கூட சாப்பிடவே இல்லை. அந்த டீ கூட சாப்பிடல. ஆனால் பயங்கரமான ஏற்பாடு பண்ணி வச்சுருந்தாங்க. அப்போது ஸோ மீடியாவுக்கு, டிஜிட்டல் மீடியாவுக்கு ஒரு பவர் இருக்குது.
Power power.
இப்போ நம்மளால முடியாதுன்னே சொல்கிறோம். முடியாதுன்னா என்ன, இந்த நமக்கு அந்த டைமில் வாய்ப்பு இல்லைங்க, ஏன்னா நான் வெளியூர்லாம் வர முடியாது, லோக்கலில் வேணால் சொல்லுங்கள், நான் இதாக இருந்தால் வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் முடிகிற இடத்துக்கு நம்ம போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். இதுதான் இந்த டிஜிட்டல் மீடியாவில் இருக்கிற ஒரு பப்ளிசிட்டி. கேமரா முன்னாடி நீங்கள் சொல்கிறது உண்மை, அது நீங்கள் குற்றச்சாட்டாக சொன்னாலும் சரி எப்படி சொன்னாலும் எனக்கு அதை பற்றி இல்லை. ஆனால் வந்து அது வந்து ஒரு வகையான நீங்கள் என்னதான் காரணம் நீங்கள் சொன்னாலும் மற்றவங்களாம் அதை பார்த்துட்டு தான் உதவி பண்ணணும்லாம் கிடையவே கிடையாது. உதவி பண்ணணும்னா உங்கள் மனசுக்கு உதவி பண்ணால் உதவி பண்ணலாம்.
சும்மா. ஆமா.
இப்போ வந்து நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, இந்த படம் பார்க்கறதுக்காக நான் போயிருந்தேன், ப்ரீவியஸ் ஷோக்கு போயிருந்தேன்.
ஆ.
நேராக வந்தார் அது பாலா வந்து அங்கே இங்கே அப்படியே போயிட்டு வரும்போது இன்டர்வல் அப்போ வராரு, நேராக வராரு.
ஆ.
அவர் என்னை வந்து பார்த்துட்டாரு. என்னை வந்து பார்த்த உடனே என்ன சொல்லிட்டாரு கேட்டால், சார் சார் சொல்லிட்டு நேராக வந்தார். அப்புறம் வந்து கை கொடுத்தாரு. அதுக்கப்புறம் நானும் பேசினேன். படம் எப்படி சார் இருக்குன்னு கேட்டேன். இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்கும், செகண்ட் ஹாஃபும் நல்லா இருக்குன்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். பார்த்துட்டு சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொன்னார். எல்லாம் சொன்னார். இப்போ நான் சொல்கிறேன் என்னென்னா, அவரு என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னார். என்ன சொன்னார்னா, நீங்கள் ஒரு முறை என்னை பேசும்போது நல்லா என்னை அப்ரிஷியேட் பண்ணி பேசினீங்க சார் சொன்னார். நான் சொல்கிறேங்க, நான் எப்போ அப்ரிஷியேட் பண்ணி பேச, ஆனால் பேசுனது தெரியும் எனக்கு, எந்த மீடியாவில் என்ன சப்ஜெக்ட்டுக்கு நான் அவரை பேசணுன்றது நான் மறந்துட்டேன். நம்ம 2000 இன்டர்வியூ கொடுத்துருக்குறேன் நான், அதில் எப்போ கொடுத்தோம் எப்போ எந்த வருஷம் பேசணும் எனக்கு தெரியல. ஆனால் அவர் சொல்கிறாரு என்னன்னு கேட்டால், சார் என்னை பற்றி நீங்கள் பேசினீங்க சார். அப்போ அவர் மெமரியில் நின்று இருக்கு.
ம்.
அப்போ தன்னை பற்றி பேசுபவர்களையும் அவர் கண்காணிக்கிறார்.
ம்.
கரெக்டுங்களா? தன்னை பற்றி யார் பேசுகிறாங்களோ அதை வந்து கண்காணிக்கிற இடத்துல இருக்காரு. அப்போனா என்னன்னா, இந்த இப்போ Lawrence கூட சேர்ந்தாலே எப்படி சார், எப்படி மேடம் Lawrence கூட இருந்தாலும் அந்த அந்த என்ன சொன்ன அந்த விளம்பர அந்த என்ன சொல்றீங்க பைத்தியம்னு சொல்ல முடியாது.
பைத்தியம். <laughs>
அவரு வச்சுப்பார், யார் Lawrence வச்சுப்பார்ல.
கோச்சிட்டு போட்டுமே சார்.
பாலா சொல்லும் போது அவரை பைத்தியன்றது அவருக்கு கொடுத்துடலாம். யாரு Lawrence க்கு விளம்பர பைத்தியம், விளம்பர வெறியர்.
Lawrence க்கு.
இவருக்கு வந்து நான் கேட்டா அந்த விளம்பர ஆசை அந்த இருக்கிறதா கூட நம்ம எடுத்துக்கலாம். நான் அப்படிதான் பார்க்குறேன். சில காட்சிகள்லாம் என் காணொலிக்கு அமிச்சாங்க சில பேர், இப்போ உங்களை மாதிரி ஆட்கள் அனுப்புவாங்கல்ல. பட் நான் எப்படி பார்த்தாலும் நான் வந்து நெகட்டிவாக பேசணுன்ட்டு நான் நினைக்கல. நெகட்டிவாக அவர் பேசணும்னு எனக்கு தோணலை.
உங்களை பொறுத்த வரைக்கும் ஏதோ உதவி பண்ணிட்டு போப்பா.
எப்படியோ ஒரு உதவி போய் ஒருத்தர் போய் சேருது. சில பேர் கேட்குறாங்க, நான் கேட்டேன் சார் என்கிட்டயே கூட 2 பேர் கேட்டிருக்கிறாங்க, சார் KPY Bala number இருக்கான்னு கேட்டேன். என்கிட்ட நம்பர் இல்லை, உண்மையிலே நம்பர் இல்லை. ஏன் அன்றைக்கி நான் நம்பர் கேட்டு வாங்கினா வாங்கிடக்கூடாதா? எனக்கு அந்த பழக்கமும் இல்லை இது வரைக்கும். யாராவது செலிபிரிட்டி பார்த்தாங்கன்னா அவங்களோட சேர்ந்து வந்து செல்ஃபி எடுத்துக்கணும்னு எனக்கு அந்த நோக்கமே இல்லை.
செல்ஃபி எடுத்துட்டு நம்பர் வாங்குவாங்க.
யார் கூட நான் வந்து நடிகர்கள் கூட சேர்ந்து எனக்கு ஃபோட்டோ எடுத்தணும் கூட எனக்கு எண்ணமே இல்லை. சக்தி திருமணம் படத்தில் கூட ஒரு சின்ன ரோல் வந்து எனக்கு கொடுத்தாங்க, நான் நடித்தேன். எதிர்க்க இருக்க உட்காந்து பேசுகிற மாதிரி தான் அவருக்கும் நானும், யார் விஜய் ஆண்டனி அவர்களும் நானும். எனக்கு ஒரு யோசனையே வரல, அவர் கூட சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தரல. அது இன்னும் சின்னதுலேருந்தே எனக்கு அந்த எண்ணம் வரல. இன்றைக்கி நாங்கள் சினிமா குடும்பம் தான். எங்கள் அப்பா வந்து மாடர்ன் தேட்டர்ஸில் வேலை பார்த்தவர் தான். அந்த காலத்துலேருந்தே எங்களுக்கு வந்து ஒரு நடிகரை பார்த்தா ஓடி போய் ஃபோட்டோ எடுத்துக்கணும் வரமாட்டேங்க, அந்த எண்ணமே வரல.
அது எவ்வளோ பெரிய நடிகராக இருந்தாலும் சரி, எத்தனையோ நடிகர்லாம் நம்ம பார்த்தாலும் அவங்க கூட சேர்ந்து ஒரு போட்டோ எடுத்துக்கணும். இப்போதான் அந்த செல்லுலாம் இருக்குது. செல்லு இல்லாத கேமரா இருக்கிற காலத்தில் கூட பார்த்தீங்கன்னா வாய்ப்பு இருந்து கூட அதை நம்ம எடுத்துக்கிறது இல்லை. பட் இவர் வந்து ஒரு உதவி பண்ணுறத ஒரு போட்டோவாக எடுக்கிறாரு. எடுத்துட்டு போட்டோம், அதை வந்து காணொலியாக ஒரு வீடியோவாக கூட போடுறாங்க. ஏதோ ஒன்று அந்த மனிதர் யாரோ ஒரு மனிதருக்கு போய் வந்து ஒரு போய் சேருது இல்லை, அவ்வளோதான். அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும்.
ஏன் சார் இப்போ
அதை நம்ம நெகட்டிவாக பார்வையில் பார்க்க தேவையில்லை.
ம்.
அவரே காலப்போக்கில் அவரும் சரியாக தெரிஞ்சிருவார். கல்யாணம் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், தம்பி இப்போ கல்யாணம், இப்போ தம்பிக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, அப்புறம் இன்னும் ஒரு 4 படம் ஹிட்டான பிறகு ஒரு ஸ்டார் வேல்யூ வந்துடும், சரிங்களா? அப்போ ஒரு பெரிய இடமா பார்த்து ஒரு வந்து ஒரு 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 கல்யாணம் பண்ணிக்கிறாரு வச்சுங்களேன். அப்போ பொண்டாட்டி சொல்லுவாங்க என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த வீடியோலாம் எனக்கு பிடிக்கல, நீ படத்தில் நடிக்கிறதோ சரி, அதுக்கப்புறம் நீ வந்து இந்த உதவி பண்ணுற அந்த உதவி பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீ வந்து போட்டோலாம் எடுக்காதுன்னு சொல்லிடுவாங்க. ஸோ மனைவி வர வரைக்கும் அவருக்கு அந்த ஃப்ரீடம் கிடைக்கும்.
ஆட்டம் போட்டுக்கலாம்.
அம்மா அப்பா ஃப்ரீடம் கொடுக்குறது வேற, மனைவிக்குன்னு ஒரு ஃப்ரீடம் கொடுக்குறது இருக்குல்ல. மனைவி ஃப்ரீடம் கொடுக்குற மனைவியாக இருக்கணும். அப்போ தான் இவர் இந்த உதவியெல்லாம் பண்ண முடியும், இந்த போட்டோலாம் எடுக்க முடியும். அப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த போட்டோ எடுக்கிறது வந்து அவர் கொஞ்சம் விலகிடுவார் கண்டிப்பாக.